இவங்க பண்ணுறது எல்லாமே மேக்ஸிமம் ஃபன்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால நான் வந்து அங்கே ஜீ தமிழில் பிளாங்காக தான் அங்கே போய் உட்காந்துருந்தேன். எனக்கு என்ன தோணுச்சோ அதை மட்டும் தான் நான் பேசினேன்.
நான் சொல்லட்டுமா?
இல்லை, நான் முடிச்சுக்கிறேன்.
சரி.
ஆஹா, அவர் தான் பாதிக்கப்பட்டிருக்காரு.
அவங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்தாங்க அப்படின்னா ஜாலியாக நைட்லாம் அங்கே வந்து பேசிட்டு அவங்க கிளம்புன உடனே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி மூட் ஸ்விங்காக ஒரு கண்டிஷனில் இருப்பாங்க. நான் அதை வந்து கண்டுக்கிறாம வந்து என் ஃபேமிலி கூட யாரு கூடயாவது ஜாலியாக பேசிட்டோ இது பண்ணிட்டோ இருப்பேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அது ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி ஒரு மாதிரி எங்களுக்குள்ள அது வந்து
எல்லாரும் மோஸ்ட்லி காமனா மென்டல் டிசார்டர் இருக்கு, டைவர்ஸ் பண்ணிடு அந்த மாதிரி சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் மென்டல்
டைவர்ஸ் பண்ணி சொன்னாங்களா?
மென்டலி இவங்க வந்து இதாக இல்லை, டைவர்ஸ் கூட பண்ணியிருக்காங்கிற அளவுக்கு வந்து
சரி, அதிகமா யார் கோவப்படுவா? அதிக கோவம் நீங்க.
நான் தான்
எனக்கு பேசும்போது நினைச்சேன் நீங்க தான் இருப்பீங்க, வாய்ப்பு அதிகம்.
இல்லை ஆக்சுவலாக வந்து அந்த டென்ஷன் ஆகிறது எனக்கு பிடிக்கும்.
ஆகல,
அதனாலேயே வந்து நான் அடிக்கடி ஜாலியாக பேசுவேன்.
கோவப்படுத்தி விட்டுட்டு அப்படியே உட்கார்ந்துருப்பாங்க. அப்படின்னு நான் கத்துறது அவங்களுக்கு அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அது எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு எப்படி ப்ரெஷர் ஆகும், ரொம்ப கூலா உட்காந்துரு அது எப்படி இருக்க முடியுது? நிறைய மென்ஸ் அப்படிதான் இருக்காங்க. ஆக்சுவலா வந்து நம்ம கோவமா இருக்கப்ப யோசிச்சு பாருங்க, ஹஸ்பண்டை ரெண்டு அடி அடிச்சு பாருங்களேன், ஹாப்பி ஆயிடலாம்.
என்னங்க ஏங்க இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா?
இல்ல ஏன் அப்படின்னா இந்த இவங்களுக்கு ஸ்பை கேமரா வைக்கணுன்ற அவசியமே இல்லை. தைரியமா நான் எங்க வேணா அனுப்பி வைப்பேன், வந்து வாட்ச் பண்ண மாட்டேன்.
ஆனால் அனுப்ப மாட்டாங்க,
ஆனா நீங்க போக மாட்டீங்க.
அனுப்ப மாட்டாங்க. இதில் வந்து எனக்கு ஒரு பேபி, ஃபர்ஸ்ட் பேபின்னு வச்சுக்கோங்க. அதனால வந்து அடிக்கிறது, சண்டை போடுறது இதெல்லாம் வந்து ரொம்ப எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஓகே, அப்படி அப்படி நினைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா
அப்புறம் ஏன் போய் அங்க சொன்னீங்க?
அப்புறம் எதுக்கு போய் ஒரு பாவம்.
எங்கெல்லாம் என்னை எதுக்கு மாட்டி விட்டீங்க?
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் வெளியான ஒரு நிகழ்ச்சியில வந்துட்டு கணவன் மனைவிக்கான ஒரு சில விவாதங்கள், நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. அதுல நான் ஒரு சில பேரை பார்த்தேன். அதுல ஒரு கப்பலை வந்து நான் வந்து கண்டிப்பா பேசியே ஆகணும் அப்படின்றக்காண்டி தான் இன்னைக்கு வந்து வர வச்சிருந்தேன். ஸோ இன்னைக்கு நம்ம கூட அந்த நிகழ்ச்சியில இருந்த ஒரு கப்பல் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்,
வணக்கம்,
வணக்கம், நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஸோ ஃபர்ஸ்ட் உங்களோட பேரு, எங்க இருந்து வரீங்க, என்ன பண்றீங்க?
நான் ஆக்சுவலாக தினேஷ், திண்டுக்கல்லேருந்து வரோம். நான் ஆக்சுவலாக ஆர்கிடெக்டாக இருக்கேன்.
ஓகே, நீங்க?
ஸோ நான் மதுமித்ரா, நாங்கள் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சேம் பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். திண்டுக்கல் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க. மேரேஜ் லைஃப்ல அந்த நிறைய விஷயங்கள் அங்கே பேசியிருந்தீங்க. ஸோ அதை தாண்டி உங்களோட லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா என்ன ஏது அப்படிங்கிறது?
இது வந்து லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ்.
ஓகே.
ஆக்சுவலாக வந்து பிஸ்னஸ் ஆக்சுவலாக இவங்களோட ஆஃபீஸ், இவங்க ஆர்கிடெக்ட், இவங்களோட ஆஃபீஸில் வந்து நான் ஜூனியராக ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் எங்களுக்குள்ளே நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆனனால ஃபேமிலியே வந்து எங்கள் ரெண்டு ஃபேமிலியுமே பேசி மேரேஜ் பண்ணி வச்சிட்டாங்க. பெருசாக ஒரு இஷ்யூவே இல்லை எங்களுக்கு மேரேஜில்.
ஸோ திருமணத்துக்குள்ள எந்த தடைகள் எதுவுமே கிடையாது.
அது எந்த இது வரைக்கும் ஃபேமிலி மேரேஜில் ரெண்டு ஃபேமிலிக்கும் இஷ்யூஸ் வந்ததே கிடையாது.
எதுவுமே இல்லை.
ம்.
எந்த மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, நான் வேற கம்யூனிட்டி, அவங்க வேற கம்யூனிட்டி தான். ஆனால் அதை வச்சு எங்களுக்கு ஸ்டில் நோ ஒரு இஷ்யூ கூட வந்தது கிடையாது. ஆக்சுவலாக ரிச்சுவல்ஸே வேறு வேறு இருக்கும். அவங்களுக்கு வேறு, எங்களுக்கு டோட்டலாக வேறு வேறு இருக்கும்.
ம்.
ஆனால் அதில் கூட எங்களுக்கு இஷ்யூவே வந்தது கிடையாது.
ம்.
ஆக்சுவலாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம், அவ்வளோதான். இது இப்படி தான் வரும் அப்படின்னா அது ஓகே, அக்செப்டன்ஸ் ரெண்டு ஃபேமிலியுமே.
ரெண்டு ஃபேமிலி.
அதனால பிரச்சனை ஃபேமிலி வைஸ் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
ஸோ இந்த நிகழ்ச்சிக்குள்ள எப்படி போனீங்க? அந்த நிகழ்ச்சியில என்னன்னு சொல்லி கூப்பிட்டாங்க? உள்ள போகும்போது அதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆக்சுவலாக அவங்களோட ஃப்ரெண்டு தான் வந்து ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி டாபிக்ஸ் வந்துட்டுருக்கு, நீங்கள் எதுவும் பார்ட்டிசிபேட் பண்ணுறதா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெஃபரன்ஸ் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஜீ தமிழில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராகவே வந்து டாபிக்ஸ் அனுப்பிச்சிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இது எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபன்ஃபுல்லாக கொஞ்சம் கொண்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும்னு ஒரு ஃபீல் வந்துச்சு.
ம்.
ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஒரு 2 டாபிக் வந்து பிளான் பண்ணோம்.
நிறைய டாபிக்ஸ் வந்துச்சு. நமக்கு செட் ஆனால் தானே நம்ம போக முடியும், வர டாபிக்லாம் போக முடியாது. அதனால நான் யோசிச்சுட்டே இருந்தேன். சரி,
ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்கும். இப்போ நம்ம நீங்க சாதாரணமா இந்த இன்டர்வியூ வரும்போதே ஒரு சில ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. அதை தாண்டி யூடியூப்ல தாண்டி டெலிவிஷன்ல போய் உட்காரும் போது அதுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனீங்க?
பெருசா இல்லை,
என்ன பேசணும்னு நினைச்சு போனீங்க?
பெருசா ப்ரிப்பரேஷன் இல்லை பிரதர். அதாவது அது எப்படி சொல்றது, இவங்க வந்து என்ன நான் என்னென்ன ஃபன் பண்ணுவேன் அப்படின்னு அந்த மூட் ஸ்விங் டாபிக் அப்படிங்கிறப்போ டே டு டே லைஃப்ல எல்லா ஹஸ்பண்டும் ஃபேஸ் பண்றாங்க. அப்போ இவங்க நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே இல்லை, இவங்க தான் ப்ரிப்பேர் பண்ணணும். ஆக்சுவலி என்கிட்ட கேட்கக்கூடாது, அவங்ககிட்ட தான் கேட்கணும். இவங்க தான் நிறைய ப்ரிப்பேர்
சரி சொல்லுங்க, என்ன சொல்லுவோம்?
ஆக்சுவலாக நான் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்க பண்ணுறது எல்லாமே மேக்ஸிமம் ஃபன்ஃபுல்லாக தான் இருக்கும்.
பண்ணிருப்பாங்க.
ம்.
அதனால் நான் வந்து பிளாங்காக தான் அங்கே போய் உட்காந்துருந்தேன். எனக்கு என்ன தோணுச்சோ அதை மட்டும் தான் நான் பேசினேன்.
ஏன்னா நீங்க சொன்ன வார்த்தை வந்து சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா அப்படியே பூதாகரமா வெடித்துச்சு அந்த ஒரு வார்த்தை. அப்படி வந்துட்டு நான் சந்தோஷமா இருந்தா என் ஒய்ஃபுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்றது வந்துட்டு
ஆமா ஆமா
ஆக்சுவலாக வந்து அது அதோட மீனிங் என்ன அப்படின்னா வந்து அதை எலாபரேட்டாக அங்கே என்னால் சொல்ல முடியல.
ஆமா, நான் சொல்லட்டுமா?
இல்லை நான்
ஆஹா,
சரி ஓகே.
முடிச்சுக்கிறேன்.
அவர் தான் பாதிக்கப்பட்டிருக்காரு, அதனால அவர் தான் சொல்லணும்.
ஆக்சுவலாக வந்து எலாபரேட்டாக இதை எங்களால் அங்கே சொல்ல முடியல. நான் ஆக்சுவலாக வந்து இவங்க சந்தோஷமாக இருந்தால் பிடிக்காது அப்படிங்கிறது என்ன ஒரு ரீசன்னா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மூட் ஸ்விங்காக ஒரு இதில் கண்டிஷனில் இருப்பாங்க. நான் அதை வந்து கண்டுக்கிறாம வந்து என் ஃபேமிலி கூட யார் கூடயாவது இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் கூடயாவது யார் கூடயாவது வந்து பார்த்திங்கன்னா நான் ஜாலியாக பேசிட்டோ இது பண்ணிட்டோ இருப்பேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அது ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி ஒரு மாதிரி எங்களுக்குள்ளே அது வந்து அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சண்டே ஆரம்பிக்கும்.
இல்ல நான் சொல்றேன். இல்லை, மேரேஜ் ஆகி 6 மந்த்து தான் ஆகுது. என்னதான் லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் இருந்தாலும் இவங்க ஃபேமிலி டோட்டலாக வேற, என்னோட ஃபேமிலி டோட்டலாக வேற. நான் எங்கள் ஃபேமிலியில் எப்படின்னா 2 தம்பி தங்கச்சி ரொம்ப ஃபன்ஃபுல்லாக இருப்போம், ஜாலியாக இருப்போம், அடிச்சுப்போம். அதாவது அடிக்கிறது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக கொண்டு போகிறாங்க. ஆக்சுவலாக நான் கேஷுவலாகவே எங்கள் சைட்லாம் அடிச்சடிச்சு விளையாடுறது ஒரு நார்மலான ஒரு விஷயமா தான் இருக்கும். அடிச்சு விளையாடுவோம் டெய்லி, தம்பி நானும் சண்டை போடுவோம், அடிச்சுப்போம். அந்த மாதிரி ஒரு ஃபன்ஃபுல்லாக இருக்குது. இங்கே வந்துட்டு ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்காங்க உங்கள் வீட்டில் எல்லாருமே. எல்லாம் அமைதியாக இருப்பாங்க, பேச மாட்டாங்க, ஏதாவது கேட்டால் ரிப்ளை பண்ணுவாங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் அந்த வீட்டோட பழகுறதுக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஆக்சுவலாக என் தம்பிங்க வந்துட்டு போனால், என் வீட்டுக்கு இப்போ இன்லாஸோட வீட்டில் தானே இருக்கேன், அங்கே வந்துட்டு போனால் எனக்கு காய்ச்சல் வந்துடும்.
மேபி இப்போ இன்றைக்கி வராங்கன்னு வச்சுக்கோங்க, நைட்டு இங்கே ஸ்டே பண்ணுறாங்க. நைட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அவங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்தாங்க அப்படின்னா ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா நல்லா வந்து ஜாலியாக நைட்லாம் நாங்கள் வந்து பேசிட்டு பண்ணிகிட்டு இருப்போம்.
உங்க வீட்டுக்கு வந்துட்டு
அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட்றதுலேருந்து எல்லா விஷயமும் நல்லா ஃபன்ஃபுல்லாக போகும். அடுத்து அவங்க ஈவினிங் கிளம்புவாங்க பார்த்திங்களா அவங்க வீட்டுக்கு. எங்கள் ஆக்சுவலாக வந்து வீடு வந்து ரொம்பலாம் தூரம் கிடையாது, ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து அவங்க கிளம்புன உடனே பார்த்திங்கன்னா வந்து அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சிக் ஆகிடுவாங்க,
குது குதுன்னு அப்படியே உட்காந்துருது போர்வையை பொத்திட்டு.
ஃபீவர் வந்துடும்.
காய்ச்சல் வந்து
இதனாலேயே வந்து எங்கள் வீட்டில் என்ன சொல்லிட்டாங்க, உன் தம்பிங்க யாராவது வராங்க அப்படின்னா வர்றப்பயே வந்து டேப்லெட்ஸில் வாங்கிட்டு வந்து கொடுத்துட சொல்லு, அவங்க வேறு எதுவும் வாங்கிட்டு வர வேணாம் அப்படின்ட்டாங்க.
ஸோ உங்க வீட்டுல நீங்க எப்படி இருந்தீங்க? இங்க வரும்போது அது எப்படிலாம் மாறுச்சு உங்களுக்கு?
பெருசா ஒன்றும் சேஞ்சஸ் இல்லை. அவங்க என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, உங்க வீட்டில் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. பட் இருந்தாலும் என் ஃபேமிலியில் இருந்த மொமெண்ட்ஸை நிறையா மிஸ் பண்ணுறேன். எக்ஸாம்பிளுக்கு வந்து தை மந்தில் வந்து இவங்க எந்த ரிச்சுவலும் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. அது வந்து அந்த சாமி குலதெய்வம்க்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அதை நான் ஃபாலோ பண்ணுறேன், அதை ரெஸ்பெக்ட் பண்ணுறதுனால ஃபாலோ பண்ணுறேன். ஆனால் எங்கள் வீட்டு சைடு இப்போ பொங்கல்னா எல்லா ஊர்லேயுமே செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த செலிப்ரேஷனுக்கு என்னால் போக முடியல, செலிப்ரேட் பண்ண முடியல என்னால்.
அதுவும் மதுரை திண்டுக்கல்லாம் சொல்ல வேணாம்ல,
ஏன்னா அந்த ஒரு ரிச்சுவலை நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், அதை நான் ஃபாலோ பண்ணி ஆகணும். அந்த வீட்டுக்கு வந்து மருமகளாக போயிருக்கனால நான் ஃபாலோ பண்ணுறேன். என்னதான் ஃபாலோ பண்ணாலும் மனசுக்குள்ளே நான் பிறந்து வளர்ந்த வீட்டில் நான் எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணியிருந்தேன், அந்த 3 டேஸ் வந்து அந்த அந்த போட்டி அதெல்லாம் வைப்பாங்க, அந்த ஃபன்ஃபுல்லான மொமெண்ட்ஸு அதெல்லாம் நான் மிஸ் பண்ணுறது வந்து ரொம்பவே மூடை டவுன் பண்ணிடும் எனக்கு.
தோணும்ல.
ஆக்சுவலாக மூட் ஸ்விங்னா டவுனு அப்போ அப்படி போகிறது தான், நார்மலாக இருக்காது. எனக்கு வந்து டவுன் ஆகிடுவேன். அந்த டைமில் ஜாலியாக ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பாங்க, கடுப்பாக வரும். யாருக்காக இருந்தாலும் வரும்ல, எனக்கு மட்டும்தான் வருமா? எல்லாருக்கும் வரும்ல. நம்ம ஒரு விஷயத்துல சேடாக இருப்போம், ஒரு நம்ம மனசுக்குள்ளே ஒரு விஷயத்த நினச்சி நம்ம சேடாக இருப்போம். அதை அவங்க புரிஞ்சுக்கலைனாலும் புரிஞ்சுக்கிட்ட, ஐ மீன் புரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டும் அதை கண்டுக்காம இருந்தாங்க அப்படின்னா அப்போ வந்து நமக்கு வந்து
நான் சேடா இருக்கேன், நீ ஹாப்பியா இல்லைன்னா கூட, அதாவது ஆறுதல் படுத்தினா கூட பரவாயில்ல, ஹாப்பியா இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி காண்டாகும்ல.
சேடு. கண்டிப்பா பசங்களா இருக்கனால அவங்க அவங்க பேரண்ட்ஸோடயே இருக்காங்க. நம்ம ஒரு பொண்ணா இருக்கனால தானே நம்ம இந்த மாதிரி மாறி மாறி இருக்கிறோம். அப்ப இதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலுமே அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால அந்த மூட் ஸ்விங்ஸ் கண்டிப்பா இருக்கும். எனக்கு மட்டும்லாம் கிடையாது, எல்லாருக்குமே இருக்கும். ஒருத்தவங்க ஹேண்டில் பண்ற வே வந்து மாறும். அதனால நான் பண்றது எனக்கு தப்பாவே தெரியல.
ஸோ இது வந்துட்டு வெளியே எப்படி ப்ரொஜெக்ட் ஆச்சு? நீங்க இங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம், இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம், ப்ரொமோலையோ இல்ல வீடியோவே ஃபுல்லா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இது வெளியே எப்படி ப்ரொஜெக்ட் ஆச்சு உங்களுக்கு?
சோஷியல் பிரச்சனையே வரல,
ஆக்சுவலாக எங்கள் ஃபேமிலிக்குள்ளே வந்து ரெண்டு ஃபேமிலியிலையுமே பார்த்திங்கன்னா வந்து இதை பெரிய பிரச்சனையாக கொண்டு போகல. அவங்க வீட்டில் கூட என்னப்பா மாப்பிள்ளையை கை நீட்டி அடிக்கிறாங்க கூட கேட்டாங்க. எங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் நல்லா ஜாலியாக பண்ணியிருக்கீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் எடுத்துக்கிட்டாங்க எல்லாருமே.
என்கரேஜ் தான் பண்ணாங்க. என்ன சொன்னாங்கன்னா, சோஷியல் மீடியானா கமெண்ட்ஸ் வரதான் செய்யும். ஆக்சுவலாக நீங்கள் ரெண்டு பேரும் எப்படிங்கிறது உங்களுக்குள்ள தான், உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தனால தான் அவங்களே கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆக்சுவலாக இங்கே வர்றதுக்கு அவங்க தான் பர்மிஷன் கொடுத்தாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, இன்னும் நீங்கள் வந்து உங்களோட விஷயம் கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் யாருக்கும் பயப்பட தேவையில்லை, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சதே என்னோட இன்லாஸ் தான். ஆக்சுவலாக என்னோட ஃபாதர் இன்லா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டுன்னு எல்லாரும் ஃபேமிலிக்குள்ள பேசிப்பாங்க. ஆனா அவர் என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் ஜாலியா தான் இருப்பாரு. அவர் திட்டிடுவாரோ அப்படிங்கிற பயம் தான் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கிட்டையும் இருந்துச்சு. அவர் கொஞ்சம் எதுவும் டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுவாரோ, இந்த மாதிரி போய் பேசிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு. பட் அவங்களே கேஷுவலாக தான் எடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிட்டது எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு.
சரி, இப்போ
கேஷுவலாங்கிறத விட வந்து அதை ஃபன்னாக கொண்டு போயிட்டாங்க வீட்டில். ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து ஜாலியாக வந்து டீ டைமு இந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபன்னாக ஜாலியாக பேசுகிற மாதிரியான ஒரு மூமெண்ட்டாக வந்துச்சு வீட்டில்.
இது வந்துட்டு இப்போ ஒரு விஷயம் நடக்குது, ஏதோ ஒரு விஷயம் பூம் ஆகுதுன்னா ஃபேமிலியில் இருக்கவங்கள ஈஸியா வந்து கன்வின்ஸ் பண்ணிடலாம், இல்ல அவங்க கன்வின்ஸ் ஆயிடுவாங்க அவங்களாவே. ஆனா அதை சுத்தி இருக்கவங்க, சொந்தக்காரங்க, சோசியல் மீடியா இதெல்லாம் ஹேண்டில் பண்ற விதம் வந்துட்டு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். நம்ம ஹேண்டில் பண்ணவே முடியாது. எதுக்குடா நீங்க எதுக்குடா தேவையில்லாம இதெல்லாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி நீங்க என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்க?
ரிலேட்டிவ் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி தான் எங்கள் அப்பாவை தான் ஃபஸ்ட்டு யோசிச்சாங்க.
அவ்வளோ நல்லா அப்பா ஃபீல் பண்ணிட போறாரு அப்படின்னு மட்டும் தான் சொன்னாங்க.
அப்பா ஃபீல் பண்ணிட போகிறாரு,
ஆ.
அவர் கேஷுவலாக எடுத்தனால ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சு.
அப்பா ஃபீல் பண்ணிட போகிறாரு, அப்பா வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அதை கேஷுவலாக எடுத்துக்குவாரா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு.
ம்.
ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா தான் ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிட்டாரு.
ம்.
ஏன்னா எனக்கு தெரியும் அப்பா வந்து எதை எப்படி எடுத்துக்குவாங்க, ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஃபேஸோட ரியாக்ஷன்ஸ்
ம்.
ஸோ அதனால் நான் வந்து அதை நான் ஸ்ட்ராங்காக இருந்தேன். சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறது.
ம்.
ஆனால் சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க அவங்க இதை தான் வந்து ரொம்ப பேசினாங்க.
ம்.
நீ வந்து
என்ன?
என்னதான் கழுவி கழுவி ஊத்திட்டாங்க.
ஆ.
Psycho, mental.
சைக்கோ Mental, உன்னை ஹாஸ்பிட்டலில்
ஆ.
ஆக்சுவலாக மென்டல் டிசார்டர் வந்து எல்லா பொண்ணுங்களுக்கும் வரும்.
சேர்க்கணும்.
Because என்னன்னா அந்த ஹார்மோன்ஸ் பார்க்குற வேலை தான் அது. பீரியட்ஸ் டைமும் மட்டும் கிடையாது, எல்லா டைமுமே வந்து மாறி மாறி அது வந்துட்டே தான் இருக்கும். அதை ஹேண்டில் பண்ணுறவங்க சில ஈஸியாக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்க பண்ணிடுவாங்க. அதை சில பேரால் ஹேண்டில் பண்ண முடியாமல் அந்த பர்ஸ்ட் அவுட் ஆகி ஏதாவது இந்த மாதிரி நான் பண்ண மாதிரி ஏதாவது நடக்கும்.
ஆக்சுவலாக வந்து அவ்வளோ கமெண்ட்ஸ் அவங்க கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் வீட்டில் அந்த அடி வாங்கி தான் செய்வாங்க.
ம்.
அதில் மாற்றமே கிடையாது. எல்லாருமே வீட்டில் அடி வாங்குறதா
என்ன நம்ம வெளியே சொல்லிட்டோம், அவங்க வெளியே சொல்லல,
இவங்க
சொல்லலை.
அவ்வளவுதான்.
அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து சொல்லணும்னு அவங்களுக்கு, ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும். நம்ம வந்து இதை வந்து நமக்கு ஒரு அசிங்கம், இதை நம்ம வெளியே சொல்லக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் கூட இருக்கலாம்.
ஆமாம்,
நாங்கள் இது அசிங்கம்னு இல்லை, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக எடுத்துக்கிட்டோம்.
மென் அது இல்லை, நீ ஒரு ஆம்பளையா அப்படி சொல்லுவாங்க இல்லையா? மென் டாமினேஷன் இருக்கிற மைண்ட் செட் இருக்கவங்களால தான் அந்த மாதிரி கமெண்ட் போட முடியும். கமெண்ட் போடுறதுக்கு எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்கு.
உங்களுக்கு ரொம்ப ஹர்ட் பண்ண விஷயம்னா என்ன சொல்றீங்க இந்த கமெண்ட்ஸ்ல?
எனக்கு மோஸ்ட்லி ஹேட் ஆகலை.
ஆ.
ஏன் அப்படின்னா நான் மென்டலி ப்ரிப்பேர்ட் ஆகிட்டேன். ஷோ போகும்போதே நான் மென்டலி ப்ரிப்பேர்டு.
ஆக்சுவலாக ஷோ போகிறப்பே
என்ன நடந்தாலும் நம்ம மைண்டில் வந்து எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற மென்டலி ப்ரிப்பேர்டு.
ம்.
பட் கமெண்ட் பண்ணவங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாரும் மோஸ்ட்லி காமனாக மென்டல் டிசார்டர் இருக்கு, டைவர்ஸ் பண்ணிடு அந்த மாதிரி சொன்னாங்க.
டைவர்ஸ் பண்ணி சொன்னாங்களா? ஆ.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த விஷயம்
அந்த கமெண்ட்ஸ் நிறையா இருந்துச்சு.
டைவர்ஸ் பண்ண சொல்லியா? ஆ.
ஏன்னா மென்டலி இவங்க வந்து இதாக இல்லை, டைவர்ஸ் கூட பண்ணியிருக்காங்கிற அளவுக்கு வந்து கமெண்ட்ஸ்லாம் நிறையா வந்துச்சு.
மென்டல்
ஆ.
அது ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு மீடியா ஒரு பேஜில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 1 மில்லியன் வியூஸ் கிட்ட போகுது. அந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்குது, 1000 கமெண்ட்ஸ் கிட்ட இருக்குது.
1000 சம்திங். அதில் வந்து 99% நெகட்டிவ் கமெண்ட்.
மோஸ்ட் ஆஃப் கமெண்ட்ஸ் வந்து
1% எப்படின்னா ஒத்துக்கிறாங்க, ஒய்ஃப்னால இப்படி தான்ப்பா இருப்பாங்க.
அதுவுமே ஏதாவது ஃபீமேலா தான் இருக்கும் மேபி.
ஆஹா பசங்க தான்.
இல்ல இல்ல, ஃபீமேல்ஸ் மோஸ்ட்லி போடுறாங்க. அவங்க என்னன்னா
ஆஹா,
சரி சரி, நீங்க சொல்றீங்கல்ல இவ்வளோ விஷயங்கள் வந்து உமன்ஸ்க்கு வந்து மென்டலி வந்து இதாகும், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்ல ஃபீமேல் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க?
தன்னால நிறைய பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி ஏதாவது சேடிஸ்ட் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க.
ஃபீமேல்ஸ்.
ஆக்சுவலாக வந்து லேடிஸ் வந்து கமெண்ட் பண்றவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, அவங்க அந்த மாதிரி பண்ண முடியாம இருந்திருக்கலாம்.
ஆக்சுவலாக மோஸ்ட் ஆஃப் லேடிஸ் தான் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ஆக்சுவலா வந்து நம்ம கோவமா இருக்கப்ப யோசிச்சு பாருங்க, ஹஸ்பண்டை ரெண்டு அடி அடிச்சு பாருங்களேன், ஹாப்பி ஆயிடலாம்.
என்னங்க ஏங்க இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா என்ன பண்ணும்?
இல்ல ஏன் அப்படின்னா கோவப்படுத்துறதே அவங்க தான். நான் சும்மா அடிக்க சொல்லல, சும்மா இருக்கவங்களை யாரும் அடிக்க சொல்லல. இப்ப
அது நிறைய விஷயம் இருக்குது எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாண்டிங்னால வந்து நாங்கள் அதை பெருசாக கொண்டு போகல.
ஆக்சுவலா வந்து அடிச்சு நான் பூ பூ டூடுன்னு சொல்லிட்டு ஒரு கார்ட்டூன், அது கொரியன் கார்ட்டூன் நினைக்கிறேன். அதுல வந்து பூபு வந்து ஒய்ஃபு, டூடு வந்து ஹஸ்பண்ட். அதை தான் நாங்கள் ரொம்ப ஒரு 4 இயர்ஸாக ஃபாலோ பண்ணோம். எங்களுக்குள்ள என்ன இஷ்யூ வந்தாலும் எங்களுக்கு அது சொல்யூஷன் கிடைக்கிற மாதிரி அந்த இதில் வந்து ஏதாவது ஒரு வந்துட்டே ரீல்ஸ் மாதிரி வந்துட்டே இருக்கும். ஆக்சுவலாக பூபு என்ன பண்ணுவான்னா அடிச்சுட்டு சாரி பூபு, சாரி டூடு, சாரி டூடுன்னு ரொம்ப க்யூட்டாக சொல்லுவா. அதை வந்து அவங்களுக்கு அந்த பெயினே இல்லாத மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் ஆக்சுவலாக நான் வந்து அந்த அந்த அடிக்கிறது வந்து அப்யூஸுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது அப்யூஸ், அது எனக்கு எப்படி கன்வே பண்ணுறதுன்னு தெரில. கோவத்தில் அவங்க என்னை நிறைய டைம் அடிச்சிருக்காங்க. அது அங்கே நம்ம ஷோவில் சொல்லலை, நான் அடி வாங்கியிருக்கேன். ஆனால் நான் ஒரு 5 மினிட்ஸ் தான், 5 மினிட்ஸ்க்குள்ளே நான் எதுக்கு அடிச்சுக்கிட்டோம், எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டோன்னே மறந்துடுவோம். ஆனால் நான் அவங்கள அடித்தது மட்டும் தான் இஷ்யூ ஆச்சு.
அவ்வளோதான். நாங்கள் கேஷுவலாக எப்பயும் போல தான் இருப்போம்.
ஆனால் நான் அங்கே சொல்லலை, ஷோவில் சொல்லலை, எனக்கு அதுக்கான சுச்சுவேஷன் எனக்கு அமையலை. பட் அவங்க என்னை நிறைய டைம் நான் என்ன அடிச்சிருக்காங்க, நான் ஏதாவது பேசிகிட்டு இருப்பேன்னா ஏதாச்சும் வந்து அவங்க டென்ஷன் ஆக்குற மாதிரி நான் ஏதாவது பண்ணால் அடிப்பாங்க. நான் வந்து அவங்க என்ன டென்ஷன் ஆக்குற மாதிரி அவங்க நடந்துக்கிட்டப்ப நான் அடித்ததை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் நான் சாரி சொல்லி சமாதானம் ஆகிட்டோம், எங்களுக்குள்ள அது முடிஞ்சிருச்சு.
ஆனால் இவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
அப்படியா?
அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நீ எப்படி என்னை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு
சாரி
ஓ, இப்ப நீங்க அடி வாங்கினா சாரி சொன்னா, அவங்க சாரி சொன்னா நீங்க அக்செப்ட் பண்ணிடுவீங்க.
ஒரு அவ்வளோதான்.
இல்ல இல்ல சார், அக்செப்ட் பண்ணுவேன், நிறைய டைம் அக்செப்ட் பண்ணுவேன்.
நான் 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 என்னை அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்கேஸ் அந்த விஐபி படத்தில் சொல்லுவேன், நான் வேணா இப்போ எழுதி தரேன், நான் சாரின்னு கேட்பேன், மூஞ்சி திருப்பிட்டு போவேன்னு அதே மாதிரி திருப்பிட்டு போவாங்க.
கொஞ்சம் 1 or 2 times accept பண்ணுவேன். சாரி,
ஓ ஓ,
கொஞ்ச நேரத்துக்கு தான்
கொஞ்ச நேரத்துக்கு வந்து
கொஞ்சம் கதற விடுறது, கத்த விடுறது கொஞ்ச நேரம்.
மோஸ்ட்லி. இந்த நிறைய பேர்
அது இவங்கன்னு இல்லை, எல்லா பொண்ணுங்களும் அப்படிதான் பண்ணுங்க.
இல்ல பிளாக்லாம் பண்ணுவாங்களே, என்னாலலாம் அப்படிலாம் பிளாக் பண்ண முடியாது.
ஆனால் அதில் நிறைய விஷயம் எங்களுக்கே வந்து புதுசாக இருந்துச்சு.
எப்பவுமே கூடவே இருப்பேன்.
அவங்க பிளாக் பண்ணுறேன்னு சொல்றது, Divorce பண்ணிட்டு
ம்.
அப்படிலாம் நான் பண்ணவே மாட்டேன்.
போயிடுறேன்னு சொல்றது.
அங்க பேசினாங்களா? சரி, நீங்க அங்க அவங்க நிறைய விஷயங்கள் பேசினாங்க, நிறைய பேர் பண்ணாங்க. நான் அதே மாதிரி ஒருத்தவங்களாம் பிளாக் பண்ணிட்டு 2 மாசம் போயிட்டு திருப்பி கூப்பிட்டு போய் வந்தாங்கன்னு சொன்னது. ஸோ அதுல உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப புதுசா இருந்துச்சு அங்க பேசினவங்களையே?
எங்களுக்கு இதெல்லாமே புதுசாக தான் இருந்துச்சு.
பிளாக் பண்றது எல்லாமே ஆக்சுவலா எல்லா பொண்ணுங்களும் பிளாக் பண்ணுவாங்க, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
என்னடா இப்படிலாம்?
அது எப்படின்னா கண்டினியூஸா பிளாக் பண்றது அது அவங்களோட ஒப்பீனியன், அது நம்ம கருத்துக்கள் சொல்றதுக்கு இல்லை.
இவங்க இது வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த பிளாக்குங்கிற ஒரு ஆப்ஷனுக்கே போகிறதில்ல.
பிளாக் பண்றது வந்து என்னால வந்து முடியாது. ஏன்னா நான் வந்து ஏதாவது எனக்கு ஒரு சின்ன மிஸ்டேக், எனக்கு ஏதாவது ஒன்று அன்கம்ஃபர்டபுள் டபக்குன்னு இவங்களுக்கு தான் கால் அடிப்பேன். எங்களுக்குள்ள சண்டைனா ஃபோன் போட்டு கத்திக்கிட்டே இருப்பேன்.
ம்.
ஆனா இவங்களை பிளாக் மட்டும் பண்ண மாட்டேன்.
ம்.
ஆக்சுவலாக வந்து யாருக்காவது கால் பண்ணணும்னு நினைப்பாங்க, அவங்க அப்பாக்கே கால் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபோன் எடுப்பாங்க.
அப்படிலாம் என்னால முடியாது.
எடுத்தோடனே டக்குன்னு எனக்கு தான் ஃபர்ஸ்ட் கால் வரும்.
ரீசன்ட் கால்ஸ்ல இவங்களுக்கு
பக்கத்தில் தான் இருப்பேன். என்னம்மா எனக்கு கால் பண்ணிருக்க அப்படின்னா, ஐயோ எங்கள் அப்பா கால் பண்ணுறது போல அவனுக்கு கால், ஏமா பக்கத்தில் தானே இருக்கேன் அப்படின்னா, இல்லை ஏதோ ஞாபகத்தில்.
எவ்வளோ சண்டை, நிறைய சண்டை போடுவோம். சண்டைனா கொஞ்சம் நெஞ்ச சண்டை இல்லை. பட் ஆனா அவங்கள நான் வந்து விட்டுட்டு
சரி, அதிகமா யார் கோவப்படுவா? அதிக கோவம் நீங்க.
நான் தான்
எனக்கு பேசும்போது நினைச்சேன் நீங்க தான் இருப்பீங்க, வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்ல கோவப்படுத்துவாங்க. ஆக்சுவலா வந்து மென்ஸுக்கு இந்த மாதிரி இவங்க மட்டும் கிடையாது, இல்ல நிறைய அப்படிதான் இருக்காங்க.
ஏங்க மென்ஸ் மென்ஸ் சொல்லாதீங்க, அப்படிலாம் எல்லாருமே கிடையாதுங்க.
ஆமா அப்படிலாம் இல்ல, கோவப்படுத்தி விட்டு அமைதியா அப்படி உட்காந்துக்கிறது, கத்த விட்டுட்டு அப்படியே அமைதியா அப்படி உட்காந்து சொல்றதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா
இல்லை இல்லை, எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகக்கூடாதுல்ல. நம்ம சின்னதாக ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவோம், ஜாலியாக ஏதாவது ஒரு விஷயம் சொல்லலாம்.
நம்ம சும்மா ஜாலியா ஏதோ ஒரு விஷயம் பேசுறது, அப்படி பேசுறதுக்கெல்லாம் டென்ஷன் ஆனா அப்புறம் எப்படி ஜாலியா பேச முடியும்?
இவங்க ஜாலியாக ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாலே என்ன நீ அப்படி சொல்லிட்டியா அப்படின்னு டென்ஷன்.
நாளை பின்ன எப்படி உங்கள்ட்ட வந்து ஜாலியா
நான் டென்ஷன்லாம்
இல்லை இல்லை,
ஏதாவது சொல்ல முடியும்?
ஆகல.
ஆக்சுவலாக வந்து அந்த டென்ஷன் ஆகிறது எனக்கு பிடிக்கும். அதனாலேயே வந்து நான் அடிக்கடி ஜாலியாக பேசுவேன்.
கோவப்படுத்தி விட்டுட்டு அப்படியே உட்கார்ந்துருப்பாங்க. அது வந்து அது எக்ஸ்ட்ரீம் போறது அவங்க அது அவங்க தானே அந்த வலியை அனுபவிக்கிறாங்க. அப்ப ஏன் கோவப்படுத்தணும்? கோவப்படுத்திட்டே இருப்பாங்க. டென்ஷன் அப்படின்னு நான் கத்துறது அவங்களுக்கு அது ரொம்ப ஹாப்பியா இருக்கா? அது எனக்கு எப்படி இருக்கும்? எனக்கு எப்படி ப்ரெஷர் ஆகும்? ஏதாவது நான் நல்லா டென்ஷன் ஆக விட்டுட்டு நல்லா ரொம்ப கூலா உட்காந்துரு, அது எப்படி இருக்க முடியுது? நிறைய மென்ஸ் அப்படிதான் இருக்காங்க. அது ஏன் அப்படி பண்றாங்க?
எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும் போக விட்டுட்டு அதுக்கப்புறம் சாரி
கத்து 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 கத்துன்னு. அப்போ அதான் நான் ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் போகும்போது அடிக்கிறேன், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி அவங்களும் தான் அடிக்கிறாங்க, நான் மட்டும் அடிக்க கிடையாது. ஆக்சுவலாக அவங்க அடிக்கிறப்ப நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன். என் மேலே ஏதாவது மிஸ்டேக் இருக்கப்போ அவங்க என்ன அடிப்பாங்க. அந்த அடிக்கிறது அப்யூஸ்ன்னா ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா எங்களுக்குள்ள அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அந்த எக்ஸ்ட்ரீம் போகும்போது அந்த அடிச்சா நான் ஆஃப் ஆயிடுவேன்.
அது ஒரு 5% அக்செப்ட் பண்ணிக்குவாங்க.
ஓகே அப்பா நம்ம ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம்.
இல்லை இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 100ல் ஒரு 5% அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. 95% கண்டிப்பாக அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுலயும் நம்ம தான் திருப்பி இறங்கி போற மாதிரி இருக்கணும்.
வேற ஆப்ஷன் இல்லை,
சரி, இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, கோவமா இருக்கட்டும் இல்ல வந்துட்டு சாரி கேட்கறதா இருக்கட்டும், அதிகமா இறங்கி போற ஆட்கள் யாருன்னு நினைக்கிறீங்க நீங்க? பசங்க சண்டை போட்டாலும் சரி, பொண்ணுங்க சண்டை போட்டாலும் யார் இறங்கி போற?
பசங்க தான் இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல பிரதர், நீங்க வந்து ரீசெண்ட் டைம்ஸா
ரீசெண்ட் டைம்லாம் கிடையாது, எப்பயுமே பசங்க. அதான் ரீசெண்ட் டைம்ல
பசங்க தான்.
இல்ல நான் ஒத்துக்கிறேன், பசங்க தான் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க.
அதெல்லாம் நீங்க வந்து கண்ணை மூட்டு அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அது நீங்க சண்டை போட்டாலும் சரி, அவர் சண்டை போட்டாலும் சரி, யாராவது கடைசியில
இல்ல நான் அந்த மாதிரிலாம் விட மாட்டேன். என் மேல தப்பு இருந்தா உடனே போய் சாரி கேட்பேன். கேட்டு பாருங்க.
அவர் தான் சொன்னாரு, இப்பதானே சொன்னாரு.
இப்ப சொன்னேன்ல, நான் தான் சொல்றேன்ல, எத்தனை டைம் நான் வந்து சாரி கேட்டிருக்கேன். அதாவது திட்டி விட்டுருவேன்.
இல்லை இல்லை, சாரி கேட்க மாட்டாங்கன்னா சொல்லவே கிடையாது.
உடனே ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நான் ரியலைஸ் பண்ணிட்டு போய் சாரி கேட்பேன்.
சாரி கேட்பாங்க. ஆனால் அந்த ரியலைஸ் பண்ணுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஓகே இது நம்ம பண்ண தப்பாச்சே சாரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம
மன்னிக்க முடியும்.
சரி, நீங்க மேரேஜ்க்கு முன்னாடியோ இல்ல மேரேஜ்க்கு அப்புறமோ நான் இப்படிலாம் இருப்பேன், என்னை இப்படிதான் ஹேண்டில் பண்ணணும், எனக்கு இந்த மாதிரி மூட் ஸ்விங் ஆகும். ஏன்னா எல்லா பொண்ணுங்களும் அவங்க பாய் ஃப்ரெண்ட்டையோ ஹஸ்பண்ட்டையோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த விஷயம் சொல்லிடுவாங்க, எனக்கு இந்த வீக்லாம் இருக்கு, என்னை வந்து இப்படி பண்ணா பிடிக்காது, நான் இப்படி இருந்தா டக்குன்னு வந்து அழுக ஆரம்பிச்சிருவேன், என்கிட்ட வந்து இந்த மாதிரி பேசினா பிடிக்காது.
கண்டிப்பா சொல்லியிருக்கேன்.
அதெல்லாம் நீங்க சொல்லிட்டீங்களா ஆல்ரெடி? சொன்னது
ஆக்சுவலா வந்து எனக்கு நாய்னா ரொம்ப பிடிக்கும், பெட்ஸ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்துல பேரண்ட்ஸை விட எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். பேரண்ட்ஸ் கூட ஏதாவது ஒரு டைம்ல நம்ம கிட்ட கோவப்படுவாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அனிமல்ஸ் அப்படி கிடையாது, அன்பு கொடுத்தா டோட்டலா அடிமையாகிறாங்க. அது ரொம்ப நான் வியந்திருக்கேன். ஸோ எனக்கு அனிமல்ஸ், டாக்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸ்ட்ரே டாக்ஸாக இருந்தாலும் உட்காந்து கொஞ்சிட்டு வருவேன். எனக்கு வந்து என்னோட மூட்ஸை கண்ட்ரோல் பண்றதோட கெப்பாசிட்டி பெட்ஸ் கிட்ட இருக்குன்னு நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். இவங்க கிட்ட எனக்கு பெட்டு வாங்கி கொடுங்கன்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கேன், அதை வாங்கி தரவே மாட்றாங்க.
இல்லை ஆக்சுவலாக வந்து பிஃபோர் மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்டில் நான் கேட்டேன்.
ப்ராமிஸ்லாம் பண்ணாங்க.
அது கல்யாணம் பண்றக்காண்டி பண்ணுவோம்.
இல்லை இல்லை இல்லை, ஆக்சுவலாக வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் கேட்டேன். கேட்டப்போ தான் வந்து அப்பா இருந்துட்டு சரிப்பா அந்த பிள்ளைக்கு பிடிச்சது எதனா செய்யுங்கப்பா, பார்த்துக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து ரொம்ப அடிக்ட் ஆகி, எப்படி சொல்கிறது, ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிக்ட் ஆகி அது கூடவே இருக்கிறது. அப்பாவுக்கும் சரி அம்மாவுக்கும் சரி டாக்ஸ் வந்து அந்தளவுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு ஒரு சின்ன பயம், தென் வந்து ரொம்ப டர்ட்டியாக இருக்குங்கிற ஒரு இதில் வந்து அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. தம்பி கூட வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி சின்ன வயசில் பயந்துட்டு இருந்தான், இப்போ வந்து பரவாயில்ல ஓகே, அவனும் லைக் பண்ணி ரொம்ப இது பண்ண ஆரம்பிச்சிட்டான். இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இவங்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னா வந்து எங்கள் எல்லாத்த விட அது ரொம்ப பிடிக்கும். அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சுவலாக நான் அவங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
என் ஃபேமிலியில் நான் வளர்ந்த விதம், நாய் வளர்க்குறோம் எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்து வளர்க்குறோம். அந்த அன்பு எப்படி கேர் பண்ணிக்கணும் எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும். அது மாதிரி அதை தாண்டி என்னோட ஸ்ட்ரே டாக்ஸுமே ரொம்ப
ஆனா அவருக்கு ஒரு யோசனை இருக்குல்ல, எங்க நாய் மேல அதிக பாசம் போயிருமோ?
அப்படியெல்லாம் கிடையாது.
அப்படி கிடையாதா?
அப்படி இல்லை பிரதர், அது வந்து
என் மேலே, அதாவது அது மேலே இருக்க பாசம் இருக்கிறது இருக்கும், என் மேலே இருக்கிறது மாறாது.
அது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இல்ல, இல்ல அவங்க வீட்டுல அந்த கம்ஃபர்ட் ஜோன் இல்லைன்றக்காக மேபி அந்த இது வந்துட்டு.
ஆக்சுவலாக வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து அது கொஞ்சம், ஏன்னா அப்பா வந்து இன்னொரு விஷயத்த என்ன திங்க் பண்ணுவாங்கன்னா வந்து இன்கேஸ் நம்ம ஒரு பெட் வளர்க்குறோம், எங்கள் வீட்டில் வந்து அந்த ஃபிஷ்ஷுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு ஒரு டேங்க்கில் வச்சு வளர்க்குறதுக்கே அவ்வளோ சொன்னார் அப்பா. இன்கேஸ் நம்ம வெளியூர் போகிறோம்ப்பா, ஒரு 2 நாள் 3 நாள் நம்ம வெளியூர் போகிறோம்ப்பா, அந்த ஃபிஷ்க்கு வந்து எப்படி ஃபீட் பண்ணுறது, நம்ம அந்த விஷயத்தெல்லாம் பார்க்கணும். ஒரு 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 உயிரை வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம வச்சுட்டு அதை கஷ்டப்படுத்தக்கூடாது, இந்த விஷயத்தெல்லாம் அவர் கொஞ்சம் யோசிப்பார். அதனாலே வந்து கொஞ்சம் அவருக்கு அந்தளவுக்கு ஒரு இஷ்டம் இல்லை. நான் அப்போ தான் சொல்லிட்டேன், சரி ஓகே விடுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம உனக்கு வாங்கி தரேன், ஆனால் இப்போதைக்கு வேணாம், அதை வந்து அப்பா அம்மாட்ட பேசிட்டு அப்புறம் பார்த்து.
ஆனால் என்ன
ஓகே, உங்களுக்கு மேரேஜ் எவ்வளவு நாள் ஆச்சு? எவ்வளவு வருஷம் ஆச்சு இப்போ?
6 months.
6 months தான் ஆச்சு,
6 months ஆகுது இப்போ. Okay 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 sir.
6-7 months ஆச்சு கரெக்டாக.
ஓகே, ஸோ இந்த போயிட்டு வந்தீங்களே இப்போ, இந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க ரியலைஸ் பண்ண விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
நிறைய விஷயங்களை வந்து நிறைய பேர் பேசினாங்க. நான் ஆக்சுவலாக வந்து மதுக்கிட்ட வந்து கோவமே படக்கூடாதுன்னு நினப்பேன். ஆனால் வந்து அவங்க பண்ணக்கூடிய அந்த ஒரு ப்ரெஷரில் வந்து என்னையே அறியாமல் கோவம் வந்துடும், சண்டை போடுவோம். இந்த விஷயம் நடக்கும் எப்பயுமே. நான் அங்கே போனதுக்கப்புறம் வந்து சரி ஓகே பொண்ணுங்களோட இதே இதுதான், ஆனால் வந்து இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப என் பூபு குட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குது. அதனால் இதுக்கு மேலே வந்து கோவப்படவே கூடாது. அந்த பிளேட்டை முடிஞ்ச வரைக்கும் வந்து அனுசரித்து அரவணைச்சு கூப்பிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
நீங்க என்ன யோசிச்சிருந்தீங்க போயிட்டு வந்ததுக்கு?
இல்லை, இவங்க ரொம்ப பரவாயில்ல. ஆக்சுவலாக வந்து பெருசாக வந்து இந்த இவங்களுக்கு ஸ்பை கேமரா வைக்கணுன்ற அவசியமே இல்லை. தைரியமாக நான் எங்கே வேணால் அனுப்பி வைப்பேன், வந்து வாட்ச் பண்ண மாட்டேன்.
ஆனால் அனுப்ப மாட்டாங்க,
ஆனால் நீங்க போக மாட்டீங்க.
அனுப்ப மாட்டாங்க.
இருங்க ஒரு நிமிஷம் சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக வந்து இந்த கேர்ள்ஸோட பேசுகிற பொசசிவ் அந்த மாதிரிலாம் எனக்கு கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாம் இவங்க வந்து இவங்க அது செட் பவுண்டரி அவங்களுக்கு இருக்குது, கரெக்டாக வந்து மேனேஜ் பண்ணுவாங்க. அவங்க வந்து என் மேலே இருக்கிற அன்புக்கும் மற்ற பொண்ணுங்க கிட்ட பேசுறதுக்குமே ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதனால நான் இந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்பை பண்ணணும்னு அவசியம் இல்லை, பிளாக் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஃபோன் செக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. எப்பவுமே அவங்களோட பாஸ்வேர்டு எனக்கு தெரியும், என்னோட பாஸ்வேர்டு அவங்களுக்கு தெரியும். அது மாதிரி எக்ஸ்சேஞ்ச் இப்போ கொடுத்தா கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்போம். என் ஃபோனில் இருக்க எல்லாமே அவங்களுக்கு தெரியும், அவங்க ஃபோனில் இருக்கிற எல்லாமே தெரியும். டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். இது கண்டினியூ ஆனால் நல்லது. ஏன்னா சில பசங்க அதனால கொஞ்சம் இதாகுறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் ப்ராப்ளம். நம்ம கொஞ்சம் அவங்கள கோவப்படுத்தி அடிக்கிறத மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டேன்.
ஓ, நீங்க அடிக்கிறத.
நான் வந்து ஆமாம்,
ஆக்சுவலாக வந்து எனக்கு அது பெருசாக இருக்காது ப்ரோ. எனக்கு வந்து சண்டை போடுறது,
ஏன்னா அவங்களும் தான் அடிப்பாங்க,
பரவாயில்ல.
நான் மட்டும் அடிக்கிறேனா?
சண்டை போட்டு மூஞ்சி தூக்கிட்டு இருக்கிறது இதெல்லாம் கூட வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். அடிக்கிறது இதெல்லாம் வந்து நான் எப்பயுமே பெருசாக எடுத்துக்க மாட்டேன். எப்படி சொன்னால் எனக்கு ஒரு பேபி இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான்.
சரி,
இவ்வளோ வந்து எனக்கு ஒரு பேபி, ஃபஸ்ட் பேபின்னு வச்சுக்கோங்க. அதனால வந்து அடிக்கிறது, சண்டை போடுறது இதெல்லாம் வந்து ரொம்ப எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. சரி ஓகே அப்படி அப்படி நினைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இதாக
அப்ப ஏன் போய் அங்க சொன்னீங்க?
அப்புறம் எதுக்கு போய் ஒரு பாவம்.
கேக்குறேன். என்னை எதுக்கு மாட்டி விட்டீங்க?
இல்லை, அது அங்கே ஒரு ஃபன்னுக்காக பண்ணுறது, அதெல்லாம் வந்து கண்டுக்கக்கூடாது.
சரி, ஓகே. இப்போ நீங்க லைவாவே அவங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லலாம். என்னன்னா, நிறைய விஷயங்கள் பண்றீங்க, நிறைய எனக்கு பிடிக்குது, நிறைய விஷயங்கள் ரசிக்கிறேன், இந்த ஒரு சில விஷயங்கள் மட்டும் வேணாம், குறைச்சிக்கலாம் அப்படின்னு நீங்க அவங்கள்ட்ட சொல்ற விஷயமா இருக்கட்டும். நீங்களும் அதே மாதிரி எனக்காக நிறைய விஷயங்கள் பண்றீங்க, நிறைய விஷயங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்றீங்க, எனக்காக ஒரு விஷயம் பண்றீங்கன்னா இந்த ஒரு சில விஷயங்கள் வந்து மாத்திக்கலாம் அப்படின்னு நீங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க இப்போ?
ரெண்டு பேரும் சேம் பிஸ்னஸ் பண்றோம். நான் டிசைன் பண்ணிட்டு இருக்கேன், அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஒரே பிஸ்னஸ்ல இருக்கிறனால கூடவே இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு வேல்யூ டைம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. வேல்யூ டைம்னா எனக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் கிடையாது. என் கூட இருப்பாங்க, ஃபோனில் யார்ட்டாவது பேசிகிட்டு இருப்பாங்க, இல்லை வேற யாருக்காவது ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியே போயிட்டு இருக்கு மோஸ்ட் ஆஃப் the times. அதுக்கப்புறம் நைட்டு தூங்குற டைமும் பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஒர்க்கு அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். ஸோ அது குறை சொல்லலை, பிஸ்னஸாக அப்படி தான் இருக்கும். நான் சொல்ல கொஞ்சம் நமக்குன்னு பர்சனல் ஸ்பேஸ் வந்து இன்னும் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அவங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன், அவ்வளோதான்.
ஸோ கேட்டா கூட தானே இருக்கேன்ற ஒரு வார்த்தை ஒன்று வந்துடும், பக்கத்துல தானே இருக்கேன் அப்படின்னு.
உன் கூட தான் இருக்கு, என் கூட இருக்கவே மாட்டாங்க. எங்கேயாவது ஃபோனை தூக்கிட்டு போயிடுவாங்க, சார் இது சொல்லுங்க சார் அப்படின்ட்டு.
இல்லை நான்
ஏதாவது கிளைண்ட்டாக தான் இருக்கும். நான் அதுவுமே லேடிஸாக இருக்கும், நான் கண்டிப்பாக சந்தேகம்லாம் பட மாட்டேன், எனக்கு நல்லா தெரியும். ஆனாலுமே அந்த எப்போ பார்த்தாலும் உனக்கு கிளைண்ட்ஸும் அந்த பிஸ்னஸுமே இதாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் நீ அவங்களுக்கு அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுது.
ஸோ உங்களுக்கு இப்போ நீங்க
இது சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வந்து எதை எடுத்தாலும் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருந்தால் ஓகே. லைக் ஒரு சின்ன விஷயம் தான். இன்னைக்கு காலையில் எடுத்துக்கோங்க, பஸ் ஸ்டாண்டில் வந்து நாங்கள் இறங்குறோம், கேப் புக் பண்ணோம், கேப் வர்றதுக்கு டிலே ஆகிட்டு இருக்கு. ஸோ அது வந்து அவங்க ரைடு அக்செப்ட் பண்ணலைங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நான் அதுக்கு எதுவும் பண்ண முடியாது. அதை வந்து என்கிட்ட காமிச்சிட்டு இருந்தால் அது யூஸ் இல்லைல்ல. அந்த மாதிரி அதாவது சுச்சுவேஷன் வந்து புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. அதே மாதிரி கொஞ்சம் ஷவுட்டடாக லவுடராக வந்து ரொம்ப பேசினா அது கொஞ்சம் இதாக இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டா போதும்.
இல்லை, என்னோட ஸ்லாங்கே அப்படிதான் பிரதர், நான் என்னோட இதே அப்படிதான்,
சத்தமா சவுண்டா ஏதாவது ஒரு விஷயத்த வந்துட்டு
சவுண்டை அதாவது பேசுகிறது நம்ம, அதாவது எப்படி சொன்னால் காரில் நான் ட்ரைவ் பண்ணுறேன், பக்கத்தில் தான் இருப்பாங்க.
பை நேச்சர்ல இருக்கிறத நான்
பேசுகிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டெசிபிள் வெளியே கண்ணாடி உடஞ்சிரும், அந்த அளவுக்கு பேசுவாங்க. அதெல்லாம் ஃபஸ்ட்டாக காது வலி இல்லாமல் இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது.
ஸோ உங்களுக்கு அது கொஞ்சம்
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்கிட்ட இப்படி அடங்கி பேசணுங்கிறதுக்கான மீனிங் கிடையாது.
உடல் நலத்திற்காக சொல்றீங்க, உடல் நலம் சரியா நல்லா இருக்கணும்.
ஆமாம், உடல் நலத்துக்காக எனக்கு காது வலிக்குது, அது நான் பல முறை சொல்லிட்டேன். இப்போ பக்கத்துல தான் காது வலிக்குதுப்பான்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன்.
Okay okay, so super. நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க, நிறைய சொன்னீங்க. பிளஸ் நான் நீங்க பேசுறத வச்சு புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நான் உங்ககிட்ட சொல்றது என்னன்னா, மூட் ஸ்விங்ஸ்ன்னு சொல்றோம். இது வந்து நான் நிறைய பேர்ட்ட வந்து ஃபேஸ் சொல்லியிருக்காங்க. பெண்கள் நிறைய பேர் வந்து மூட் ஸ்விங்ல நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆண்களுக்கும் மூட் ஸ்விங்ஸ்லாம் வரும், என்ன வெளிக்காட்ட மாட்டாங்க.
ஆமா.
அவர் வந்து அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, அவங்க வந்து உங்கள்ட்ட நிறைய எதிர்பார்க்கவே இல்லை. நீங்களாச்சும் கம்மியா பேசுங்கன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் கோவத்தை குறைன்னு சொன்னீங்க. அவங்க அது எதுவுமே சொல்லவே கிடையாது. அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம், பக்கத்துல இருக்க தேவை கிடையாது, கூட இரு. அதுதான். பக்கத்துல எப்ப வேணாலும் இருக்கலாம், பட் கூட இருக்கிற ஒரு விஷயம் தான் வந்துட்டு பெண்கள் வந்து எப்பயுமே எதிர்பார்ப்பாங்க. ஸோ உங்களோட வேல்யூபிள் டைமையும் நீங்க கொஞ்சம் செலவு பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி எப்பயுமே ஹாப்பியா சந்தோஷமா இருக்கிறதுக்காக எங்க சேனல் சார்பாகவும் என்னோட தனிப்பட்ட முறையிலையும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you.
Thank you, thank you, thank you.
Thank you, thank you so much. நன்றி.